அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்கள் பல. நிற்க முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருடத்தின் கடைசி நாள். இன்னைக்கு பங்குச்சந்தையினுடைய நிலவரம் என்ன, எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியான ஒரு காணொலி தொகுப்பு. அதற்கு முன்னர் ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்திக்கிறேன். நான் வந்து செபியினுடைய அங்கீகாரம் பெற்ற இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் கிடையாது, ரிசர்ச் அனலிஸ்ட் கிடையாது. பங்குச்சந்தையை பற்றியான செய்திகளை வெளியிடுறேன், அவ்வளவுதான். நான் எந்த பங்குகளையும் பரிந்துரைப்பதும் இல்லை, எந்த பயிற்சி நிறுவனத்தையும் நடத்துவதும் இல்லை. நிற்க நேற்றைய தினம் முப்பதாம் தேதி அன்னைக்கு நம்மளுடைய பங்குச்சந்தை கொஞ்சம் குறைவான சரிவில் தான் முடிஞ்சுது. அதுக்கு காரணம் என்னென்னா, ஐஐபின்னு சொல்லக்கூடிய இண்டெக்ஸ் ஆன் இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் உற்பத்தி குறியீடு, இது உலகளாவிய உற்பத்தி குறியீடு ஒரு சாதகமான முடிவுகளை வெளியிடலை. அதனால் உலகளாவிய பங்கு சந்தைகளே நேற்றுக்கு மந்தமாக தான் முடிஞ்சுது. நம்மளுடைய இந்திய பங்கு சந்தையும் நேற்றுக்கு மந்தமாக தான் முடிஞ்சுது. அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கும் இருக்கும்னு பெரும்பாலான ஆய்வாளர்கள் எதிர்பார்க்குறா. அதன்படி பார்த்தோம்னா இன்னைக்கு இருபத்தி அஞ்சு நிஃப்டி வந்து இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதில் ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் இருக்குது. அதையும் மீறி வீழுமையானால் இருபத்தஞ்சாயிரத்தி அறநூறு வரைக்கும் போகலாம் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள்லாம் முடிவு பண்ணுறா. மேலே இருபத்தாறாயிரத்தி முந்நூறு வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்கிறா. இன்றைக்கி நிஃப்டியினுடைய விளையாட்டு இந்த இந்த எல்லைகளுக்குள்ளே தான் இருக்கும் அப்படிங்கிறது ஆராய்ச்சியாளர்களுடைய முடிவு. அதை நான் உங்களுக்கு செய்தியாக தெரிவிக்கிறேன். நேத்திக்கு இந்திய பங்குச்சந்தை விழுந்ததுக்கு விழலை, ஒரு சின்ன சரிவு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த உலகளாவிய உற்பத்தி குறியீடு ஒரு காரணம். மூவாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலு கோடி பொறுமான பங்குகளை வழக்கம் போல் இந்த பூச்சாண்டி காட்டுவாளே எஃப்ஐஐஸ், ஃபாரின் இன்ஸ்டிடியூ இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பூச்சாண்டிகள், மாயாவாதிகள் இந்திய பங்குச்சந்தையில் உட்காந்துட்டு இருக்காளோனோ அவள்லாம் விற்றுட்டு நேத்தி போய் பயமுறுத்தியிருக்கா நம்மளை. முந்தா நாள் முந்நூற்றி பதினெட்டு கோடிக்கு விற்றா, நேற்றுக்கு அதை காட்டிலும் பத்து பங்கு அதிகமாக மூவாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலு கோடிக்கு விற்றுருக்கா. நாம் அதுக்கெலாம் சளைச்சி போவோமா, பயந்து போவோமா? ஆறாயிரத்தி நூற்றி அறுபது கோடி பொறுமான பங்குகளை இந்திய முதலீட்டாளர்கள், டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அப்படிங்கக்கூடிய இந்திய முதலீட்டாளர்கள் புதுசாக பங்குகளை வாங்கியிருக்கா.
நீங்கள் என்ன பயமுறுத்தினாலும் சரி, அதுக்கெல்லாம் நாங்கள் பயப்படுற ஆள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இந்திய மக்களினுடைய இறையாண்மை, அந்த இந்திய மக்களுடைய முதலீட்டு ஆர்வம் இன்னைக்கு உலகத்தையே வியக்க வைக்கிறது, உலகத்தையே வியக்க வைக்கிறது. இதனுடைய அறுவடை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நிச்சயமாக பார்க்கலாம். நம்ம அமெரிக்காவில் ஒரு வருஷம் கேலண்டர் இயரும் ஃபைனான்சியல் இயரும் ஒரே நாள் தான். ஜனவரி ஒன்றுலேருந்து டிசம்பர் முப்பத்தொன்று. நமக்கு ஃபைனான்சியல் இயர் வந்து ஏப்ரல் ஒன்றுலேருந்து மார்ச் முப்பத்தொன்று. அதன்படி பார்த்தா நமக்கு இன்னும் மூணு மாதம் முழுசாக இருக்குது. அதுக்குள்ளே நம்ம பங்கு சந்தையில் எழுச்சி பெறுவோங்கிற ஒரு பாசிட்டிவான திங்கிங் நம்ம நினைப்போம். வரக்கூடிய பட்ஜெட் அதுக்கு சில சாதகமான முடிவுகளை கொடுக்கும்னு நம்ம நினைப்போம். எல்லாத்தையும் விட இப்போவே நம்ம ஒரு ஆறு சதவீத வளர்ச்சியில் இருக்கோம். இது இன்னும் ஒரு ஆறு சதவீத வளர்ச்சியை எட்டணும் அப்படிங்கிறது நம்மளுடைய இலக்காக வச்சுக்கலாம். அதுக்கு முதலீட்டாளர்கள் வழக்கம் போல் ஒத்துழைப்பு கொடுப்பா. அரசாங்கமும் வரக்கூடிய பட்ஜெட்டில் ஒரு சில சில சிறப்பு சலுகைகளை கொடுக்கணும். அப்போ தான் பங்குச்சந்தை எழும். இப்போ பங்குச்சந்தை வீழலை, மந்தத்தில் இருக்குது. அதனால் பங்குச்சந்தை முதலீட்டாளர்கள் கவலைப்பட வேண்டாம். இது பெரிய சரிவு இல்லை, இது வீழ்ச்சி இல்லை. ஒரு நாளும் இந்திய பங்குச்சந்தை விழக்கூடிய அபாயத்தில் இல்லை. எவ்வளவு தூரம் எஃப்ஐஐஸுங்கிற ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அவெல்லாம் அமெரிக்காவினுடைய கைகூலிகள். அமெரிக்கா நேரடியாக ஐம்பது சதவீதம் நமக்கு டேரிஃப் போட்டிருக்கு. மறைமுகமாக தினம் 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 மூவாயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி, ஏழாயிரம் கோடின்னு நம்ம நாட்டில் பண்ண முதலீட்டை திருப்பி வாங்கின்னு இருக்கு. திருப்பி வாங்கி அவள் என்ன பண்ணுறான்னா, அமெரிக்காவில் பங்குகளினுடைய சந்தையில் கொஞ்சம் முன்னேற்றம் காண காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குங்கனால அங்கே இன்வெஸ்ட் பண்ணுறா. அப்புறம் கடன் பத்திரங்கள் வெளியிட்டிருக்கா அமெரிக்காவினுடைய அரசாங்கத்தில், பாண்டு. அந்த பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறா. ஏன்னா அது இதை காட்டிலும் அதிகமான வருமானத்தை கொடுக்கக்கூடியது. இந்த முதலீட்டாளர்களுக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, நாடு கிடையாது, எல்லை கிடையாது. தனக்கு பணம் தான் முக்கியம். அதனால் எந்த நாட்டில் பணம் அதிகமாக சம்பாதிக்கிறோமோ சம்பாதிக்கலாமோ அந்த நாட்டுக்கு தன்னோட முதலீடு எடுத்துன்னு போவா. இப்போதைக்கு அந்த காற்று அமெரிக்கா பக்கம் வீசின்னு இருக்கு. அதனால் அமெரிக்காவில் போய் இன்வெஸ்ட் பண்ணின்னு இருக்கா. தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணின்னு இருக்கா. தங்கத்தினுடைய எழுச்சிங்கிறது ஒரு செயற்கையானது. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஏற்பட்ட வளர்ச்சி போல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருக்கும்னு எதிர்பார்த்தா அதில் ஏமாற்றம் தான் மிஞ்சும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆக இன்னைக்கு நாம் பெரிய எழுச்சியை எதிர்பார்க்க முடியாது பங்கு சந்தையில். ஜனவரி மாதம் ரெண்டாவது வாரத்துக்கு பிறகு பல காலாண்டு முடிவுகள் வரும். அதற்கு பிறகுதான் மிகப்பெரிய எழுச்சியை நாம் எதிர்பார்க்கலாம். இப்போதைக்கு சைட் வேஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மந்த கதியிலேயே தான் இன்றைய பங்குச்சந்தை முடிவுகளும் இருக்கும்னு ஆராய்ச்சியாளர்கள் எதிர்பார்க்கிறா. என் கருத்தும் அதுதான். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நாளை மீண்டும் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.